ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சில நண்பர்கள் இதை பற்றி கேட்டிருந்தாங்க. ஈர்ப்பு விதியை என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் என்னால் ஃபீல் பண்ண முடியல, உணர முடியல. இது ஒரு அறிவு தகவலாக என்கிட்ட நிறைய இருக்குது, ஆனால் இது எப்படி நான் உணர்றது, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க உணர்வின் மையத்தின் மூலியமாக இயங்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இந்த ஈர்ப்பு விதியை ஒரு அறிவு பூர்வமாகவோ, ஒரு தகவல் பூர்வமாகவோ, இல்லை எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியோ விஷயமா இதை நம்ம பார்க்கக்கூடாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனாலையோ புரிஞ்சுக்கிறதுனாலையோ இந்த ஈர்ப்பு விதி நமக்கு நடக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? நம்ம உணர்ந்தால் மட்டும்தான், உணர்வு பூர்வமாக நம்ம அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஈர்ப்பு விதி நமக்கு செயல்படும். நான் இதை அஃபர்மேஷனாக சொல்கிறேன், தினமும் எழுதி வச்சு படிக்கிறேன், பார்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதை நம்ம படிக்கும்போதோ இல்லை பார்க்கும்போதோ இல்லை நம்ம அதை உணர்றோமா, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம அஃபர்மேஷனாக சொல்கிறோம், இல்லை மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், இல்லை விஷுவலேஷன் பண்ணுறோம், எது பண்ணாலும் நம்ம அதை உணர்வு பூர்வமாக பண்ணுறோமா அப்படிங்கிறதா முக்கியம். இப்போது நம்ம ஒரு காமெடி சேனல் வச்சு பார்க்குறோம், ஒரு காமெடி வடிவேல் காமெடி ஏதோ ஒன்று பார்க்குறோம். பார்க்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக சிரிக்கிறோம் இல்லைங்களா? அவங்க வசனமாக தான் பேசி நடிக்கிறாங்க, ஆனால் நம்ம உணர்வுபூர்வமாக சிரிக்கிறோம். அந்த சிரிப்புங்கிறது ஒரு உணர்வுபூர்வமாக நடக்கக்கூடிய விஷயம், மனசு விட்டு சிரிக்கிறோம். அதே மாதிரி ஒரு சோகமான சீன் பார்க்குறோம், நம்ம மனசு கலங்குது, கண்ணீர் வருது, இதெல்லாம் உணர்வுபூர்வமாக நடக்கக்கூடியது. ஆனால் சினிமாவில் ஒரு டைலாக்காக தான் பேசுவாங்க, ஒரு சென்டிமெண்ட் டைலாக், ஒரு love சீனு, இல்லை அண்ணன் தங்கச்சி பாச பிணைப்பு சீனு, இது ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஃபீல் பண்ணும்போது மனசு கலங்குது, கண்ணீர் வருது அப்படின்னா அது உணர்வு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஈர்ப்பு விதியும் நம்ம உணர்வு ரீதியாக தான் வெளிப்படுத்தணும். இன்னும் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் டிவி பார்க்குற பழக்கம் இருந்தால் ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க. சென்சுடன்ஸ் பல் கூச்சம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு விளம்பரம் போடுவாங்க. அந்த விளம்பரத்தில் ஒரு லேடி ஐஸ் சாப்பிடுவாங்க. அந்த ஐஸு பல்லில் வச்சு கடிக்கும் போதே அப்படியே வாயை இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா பல் கூச்சம் இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவாங்க. அதை நம்ம பார்க்கும்போது நமக்கே பல் கூச்சுற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அந்த மாதிரி தாங்க நம்ம உணர்வு ரீதியாக தான் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பணக்காரனாகணும், செல்வந்தனாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கிற மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்ககிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருக்கிற மாதிரி எண்ணணும். ஓகேங்களா? உங்கள் வீடெல்லாம் பணக்கார வீடு மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அந்த பணக்கார வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் நிறைய நகைகள், பட்டுப்புடவைகள் அணிந்திருக்கிற மாதிரி ஒரு பணக்கார குடும்பம் எப்படியெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வாழ்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும், உணரணும். உணர்வுபூர்வமாக அதை நீங்கள் கற்பனை பண்ணணும். வீட்டில் விலை உயர்ந்த பர்னிச்சர் இருக்கிற மாதிரியும், ஏசி வீடாக இருக்கிற மாதிரியும், இப்படி ஒரு பணக்கார வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதையெல்லாம் நீங்கள் வாழ்கிற மாதிரி உணர்வுபூர்வமாக நீங்கள் ஃபீல் பண்ணி கற்பனை பண்ணணும். அந்த உணர்வை நீங்கள் விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும் அப்படிங்கிற 100% நம்பிக்கையோட அந்த உணர்வு எப்பயும் உங்கள் மைண்டுக்குள்ளே, மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி உங்கள் உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு கருத்து வேறுபாடாக இருக்குது, இல்லை அடிக்கடி சண்டைகள் வருது இப்படின்னா நீங்கள் அதெல்லாம் சமாதானமாக இருக்கிற மாதிரி, ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக பேசிக்கிற மாதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவங்கள கோவப்படுத்தாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும், ஒரு கற்பனை பண்ணணும். அந்த மாதிரி வாழ்கிற மாதிரி நீங்கள் உணர்வுபூர்வமாக ரசிக்கணும். உங்களை நீங்களே ரசிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் கணவன் மனைவி இல்லை வேறு ஏதாவது உறவுகளுக்குள்ள சிக்கல் வருதா, தன்னை விடவும் அதிகமான மரியாதை கொடுங்க அவங்களுக்கு. உங்கள் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதை தரீங்களோ அதை விட ஒரு படி மேலே நீங்கள் மரியாதை கொடுங்க, நிச்சயமாக பிரச்சனை வராது. குடும்பத்தில் பெரும்பாலும் பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுடைய சுயமரியாதையை சீண்டும் போது தான் அதிகமாக ஏற்படுது. ஓகேங்களா? அந்த சுயமரியாதையை பாதிக்காத அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள், பேச்சுகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். பெரும்பாலும் இந்த குடும்பத்துக்குள்ள மரியாதை குறைவாக பேச்சுகள் நிறைய வரும்போது தான் அங்கே சிக்கல், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள்லாம் வருது. இந்த மரியாதை இதை யாராவது ஒருத்தராவது புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணி கொடுங்க, நிச்சயமாக அவங்க போக போக அவங்களும் மாறுவாங்க. ஓகேங்களா? இந்த உலகத்தில் நீங்கள் எதை மாற்றணும்னு நினச்சாலும் ஃபஸ்ட்டு அதுபோல் நம்ம மாறணும். ஓகேங்களா? அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரியாக இருக்கோமா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணி நம்ம மாறினாலே நிச்சயமாக நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே மாறுவாங்க. இந்த ஈர்ப்பு விதியானது இப்படி தாங்க செயல்படும். நம்ம எப்படி செயல்படுறோம், நம்ம எப்படி உணர்வுபூர்வமாக நடந்துக்கிறோம், நம்ம எப்படியாப்பட்ட உணர்வுகள் வெளிப்படுத்துகிறோமோ திரும்ப அது நமக்கே தான் நடக்கும். நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்லவங்க, நீங்கள் சரியாக தான் செய்வீங்க, நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுறீங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன மாற்றம் நீங்கள் அதை சொல்லக்கூடியதை இப்படி சொல்லி தான் சொல்லணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு குறை சொல்லணும் அப்படின்னா ஒரு குறை சொல்கிறதுக்கு முன்னாடி 4 வார்த்தை நல்ல வார்த்தை பேசுங்க.
ஒரு வார்த்தை ஒரு குறை சொல்கிற வார்த்தை இருந்துச்சுன்னா ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை பேசிட்டு பேசுங்க. இதெல்லாம் யாருக்காக பண்ண போகிறீங்க? உங்களுக்காக தான் பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபேமிலிக்காக தான் பண்ண போகிறீங்க. உங்கள் குடும்ப கட்டமைப்பை ஸ்ட்ராங்காக ஆக்கணும். உங்கள் குடும்பம் ஏதோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இல்லை, காலம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் தான் சரியாக கட்டமைக்கணும். வெறுப்பாலையும் கோபத்தாலேயும் குறை சொல்கிறதுனாலையும் ஒரு குடும்பத்தை நல்ல குடும்பமாக கட்டமைக்க முடியவே முடியாதுங்க. அன்பால் மட்டுமே முடியும். ஓகேங்களா? அன்பு விலை மதிப்பற்றதுங்க. ஆனால் அது ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா மதமும் அன்பு தான் போதிக்குது. அன்பே சிவன் சொல்லுது. பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா அன்பு தேவனாலே உண்டானவை அப்படின்னு சொல்லுது. குரான் கூட பார்த்தீங்கன்னா நிலையான அன்பில் அசைக்க முடியாத சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுது. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்தீங்கன்னாவே எந்த ஒரு பிரச்சனையும் குடும்பத்தில் வராதுங்க. அன்பாக இருக்கிறதுல உங்களுக்கு என்னங்க நஷ்டம்? நம்ம பொருளாதார சிக்கல் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் எவ்வளவோ தேவைகள் பற்றாக்குறை இருக்கலாம். அதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இதையெல்லாம் நம்ம குடும்பத்தை சிதைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். ஓகேங்களா? போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் இருக்கவே இருக்காது. காலங்கள் செல்ல செல்ல தேவைகள் கூடிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு இருந்தாலும் பத்தாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கிடைச்சிருக்கிற ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக நிம்மதியாக அன்பாக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரே ஒரு மைண்ட் செட்டை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மட்டுமே அதிகபட்சமாக வெளிப்படுத்துங்க. வெறுப்போ கோபமோ இதெல்லாம் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு அது தேவையே இல்லை. ஓகேங்களா? எவ்வளவு கருத்து வேறுபாடு முரண்பாடு பிரச்சனைகள் இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு சத்தியத்தை புரிஞ்சுக்குங்க. அன்பு மட்டுமே வெளிப்படுத்தி வாழுங்க குடும்பத்துக்குள்ள. அன்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தெய்வங்கள் வாசம் பண்ணும் அப்படிங்கிறது தான் எல்லா மதமும் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஏன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த அன்புங்கிற விஷயம் படைக்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மற்ற விலங்குகள் எல்லாம் அது தன் தன் இனத்தில் மட்டும் அன்பாக இருக்கும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் எல்லா உயிர்களிடத்திலையும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை படைப்பை பெற்றிருக்கிறான். இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் அன்பு வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் கடவுள்னு நினச்சிக்கங்க. உங்களுக்கு தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களை நீங்களே கடவுளாக நினச்சிக்குங்க. அப்படி நினைக்கிறது மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதையும் கூடுதலாக நினச்சிக்குங்க.
ஏன்னா நீங்கள் தான் கடவுளாச்சு இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் தானே நினைக்கணும். ஓகேங்களா? வெறுப்போ கோபமோ இல்லை போராமையோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மனசில் ஆட்டோமேட்டிக்காக அன்பு ஆறு போல் ஓடும், அருவி போல் கொட்டும். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடந்தால் கூட சமாதானத்துக்கான ஐடியா உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு சமாதானத்தை தானே விரும்புவீங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உறவு சிக்கல்களுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இதுக்கு முன்னாடி அந்த உறவுகளுக்குள்ளே உங்களுக்கு இருந்த பார்வையே நீங்கள் மாற்றணும், பார்க்குற கோணத்தையே மாற்றணும், உங்கள் சிந்தனையே மாற்றணும், நல்ல விதமாக மாற்றணும், நல்ல விதமாக யோசிக்கணும், அன்பை வெளிப்படுத்தணும். அன்பு தாங்க ஆண்டவனின் சத்தியம். அந்த சத்தியத்தை கைவிட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் எங்கே போனாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அன்பு மட்டும்தாங்க இறைவனின் மிகப்பெரிய சத்தியமே. அந்த சத்தியத்தை விட்டீங்கன்னா சக்தியே இழந்துருவீங்க. வாழ்க்கை முழுவதும் எவ்வளவு கோடி பணம் இருந்தாலும் தடுமாற்றம் பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அன்பு இருந்தால் வாழ்க்கையில் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லாமல் தடுமாறிக்கிட்டு கிடந்தாலும் அந்த அன்பு உங்களை தூக்கி நிறுத்தும். இந்த அன்பு விஷயத்துலேயும் இந்த ஈர்ப்பு விதி விஷயத்துலேயும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் இதில் தெரிஞ்சுங்க. இது உண்மை சத்தியம். ஓகேங்களா? இந்த அன்பு ஈர்ப்பு விதிங்கிறது உடனுடனே உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் law of attraction மூலிமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்காக கேட்காதீங்க, உங்களை சார்ந்தவங்கெல்லாம் அதை பயன்படுத்தி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிற மாதிரி ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு எந்த உணர்வுனா அன்புணர்வு மட்டும்தாங்க. மற்ற உணர்வெல்லாம் நம்ம ஈர்ப்பு விதி மூலியமாக பணம் கேட்குறோம், இல்லை சந்தோஷமாக வாழ்கிறோம், மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், இதெல்லாம் அன்பை அடையிறதுக்காக தான் கேட்குறோம். ஓகேங்களா? பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாமே அன்பை அடையிறதுக்கு. ஆனால் நம்ம அன்பை வச்சு தான் மற்றதெல்லாம் அடையணும் அப்படிங்கிற உணர்வை வெளிப்படுத்துகிறோம்னு வைங்களேன், இது ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு அதிர்வலைகளாக இருக்கும். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே அன்பாலையும் கருணையாலையும் தான் இயங்குது. ஓகேங்களா? வேற எதாலையும் இயங்கலை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தை ஒரு தெய்வீக குடும்பமாக கட்டமைங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சரி, ஓகே. அடுத்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு துணையை தேடுறீங்க, ஒரு உறவு தேடுறீங்க, ஒரு கணவன் மனைவியோ உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. law of attraction மூலிமா, ஈர்ப்பு விதி மூலிமா இது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை துணை வேணும், எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது ஒரு 90% நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கான லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு 10% வாய்ப்பே கிடையாது. அதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கக்கூடிய மரியாதை, ரெஸ்பெக்ட். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுமே யூனிக்காக, தனித்தனி தன்மையாக, ஒரு தனித்தனி ப்ரோக்ராமாக உருவாக்கப்பட்ட படைப்பு. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கணும்லாம் ஆசைப்படாதீங்க தயவு செஞ்சு. அது கடவுளோட படைப்பு. கடவுளோட படைப்புக்கு மரியாதை கொடுங்க, அவங்க உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுங்க. முதல்ல என்ன மாதிரியே மற்றவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய தவறுங்க. உங்களை மாதிரியே மற்றவங்க இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி படைக்கலை. உங்களை மாதிரியே மற்றவங்க இருக்கிறதுக்கு எல்லாரையுமே ரோபோட்டாக படைச்சிட்டு போகலாம் கடவுள். ஏன் மனுஷனாக படைக்கிறாரு? ஏன் தனித்தனி யூனிக்காக படைக்கிறாரு? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை நீங்கள் குடும்பத்தில், உறவுகளில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வாங்க, புரிஞ்சுக்குங்க. நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபேமிலி இருக்கணும் அப்படின்னா இதை புரிஞ்சால் மட்டும்தான் இருக்கும். சரி, ஓகே. நம்ம ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி இந்த ஈர்ப்பு விதி என்னால் ஃபீல் பண்ண முடியல, என்னால் உணர முடியல, அதை என்னால் கொண்டு வர முடியல, ஒரு அறிவுபூர்வமாக இருக்குது, என்னால் புரிஞ்சிக்க முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பித்தோம். இடையில நம்ம இந்த உறவுகளை பற்றி பேசும்போது நிறைய பேசிட்டோம். ஏன்னா வாழ்க்கையில் உறவுகள் தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. உறவுகள் தாண்டி இந்த மனித வாழ்க்கை, இந்த பூலோக வாழ்க்கை அர்த்தமற்றதாக தான் இருக்குது. அதனால் உறவுகளை மேன்மை பாராட்டி வாழுங்க. இந்த உறவுகளை கொடுத்த கடவுளோ பிரபஞ்சமோ அதையும் மேன்மை பாராட்டி வாழுங்க. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சரி, ஓகே. நம்ம எப்படி இந்த ஈர்ப்பு விதியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறது, எப்படி நான் அதை உணர்வுபூர்வமாக இன்னும் ஸ்ட்ராங்காக்குறது அப்படிங்கிறத பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், இல்லை பற்றாக்குறைகள், எவ்வளவோ வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது நம்ம ஒட்டுமொத்த உணர்வையும் அதில் கொட்டணும், அதில் குவிக்கணும், ஒட்டுமொத்த உணர்வையும் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அன்றாட சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம மைண்டை கொலாப்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், நம்ம சிந்தனைகளை சிதறடிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம கவனங்களை திருப்பிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஈர்ப்பு விதியானது ஃபோக்கஸாக நம்ம 100% நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு சிதறடிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ 100% நம்ம ஈர்ப்பு விதி உணர்வுகளை ஒன்று சேர்க்கணும், நம்ம கவனத்தை ஒரு இடத்துல குவிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி தியானம் மட்டும்தாங்க, வேற வழியே கிடையாது.
உங்கள் கவனத்தை ஒருநிலைப்படுத்தி உங்கள் உணர்வுகளை ஒன்று திரட்டி ஈர்ப்பு விதியை பயன்படுத்தணும் அப்படின்னா தியானத்தை தவிர வேறு வழியே கிடையாது. தினமும் ஒரு 20 நிமிஷம் அதிகாலை விடியற் காலையில் ஒரு 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அல்லது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் தனிமையில் உட்காந்துக்குங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சமணங்கால் போட்டு உட்காந்துங்க. உங்களுக்கு எந்த ஆசனம் வேணும்னாலும் போட்டு உட்காந்துக்குங்க. இல்லை என்னால் காலை மடக்கி சமணங்கால் போட்டுலாம் என்னால் உட்கார முடியாது அப்படின்னா நீங்கள் சேரில் கூட உட்காந்துங்க, இல்லை பெஞ்சு மேலே உட்காந்துங்க, இல்லை திண்ணை மேலே உட்காந்துக்குங்க, இல்லை சோபா இருந்தால் சோபா மேலே உட்காந்துங்க, இல்லை கட்டில் மேலே உட்காந்துங்க, எங்கே வேணாலும் உட்காந்துக்குங்க. அது பிரச்சனையே கிடையாது. காலை கீழே தொங்க போட்டே உட்காந்துக்குங்க. ஆனால் முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். ஓகேங்களா? முதுகை நேராக நிமித்தி உட்காருங்க. ரெண்டு கையும் உங்கள் கால் முட்டி மேலே நீட்டிக்குங்க. ஒன்று சின்முத்திரை பிடிச்சிக்குங்க. அப்படி இல்லைன்னா உள்ளங்கை மேலே வானத்தை பார்க்குற மாதிரி மேலே திருப்பி வச்சுக்குங்க. பொறுமையாக உங்கள் மூச்சை மட்டும் கவனிங்க. ஓகேங்களா? பொறுமையாக மூச்சு காற்றை இழுங்க. வயிறு ஃபுல்லாக நிரம்ப விடுங்க. அப்படியே பொறுமையாக விடுங்க. பொறுமையாக இழுங்க, பொறுமையாக விடுங்க. வேறு எதை பற்றியும் சிந்திக்காதீங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வெறும் மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க, வேறு எதையுமே கவனிக்காதீங்க. உங்கள் எண்ணத்தில் எது ஒன்றாலும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதை பற்றி கேரே பண்ணிக்காதீங்க. உங்கள் மூச்சு காற்றை மட்டுமே நீங்கள் கவனிங்க. பொறுமையாக விட்டு பொறுமையாக இழுத்து கவனிங்க. மூச்சு காற்றை மட்டுமே கவனிங்க. இதை நீங்கள் ரெகுலராக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இதை ஆக்கிக்கிங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் கவனம் செதறாது. இந்த ஈர்ப்பு விதி மூலியமா உங்கள் உணர்வுகள் ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல குவியும். உங்கள் உணர்வுகளை குவிச்சு உங்கள் தேவைகளை இந்த ஈர்ப்பு விதி மூலியமா உங்களால் அடைய முடியும். ஏன்னா இங்கே உணர்வுகள் தான் முக்கியம். ஓகேங்களா? இங்கே மொழி முக்கியம் கிடையாது, வேற எந்த வழிமுறைகளும் கிடையாது, உணர்வுகளை தவிர. இந்த தியானம் நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு ஒரு விவேகம் பிறக்கும். விவேகம் பிறந்தா ஒரு தெளிவு பிறக்கும். இந்த தெளிவு பிறந்தா உங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கும். அந்த ஞானத்தில் தாங்க இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச ரகசியங்களும் ஒளிஞ்சு கிடக்குது. ஓகேங்களா? அந்த ஞானம் பிறந்துச்சு அப்படின்னா அங்கே பேச்சுக்கே வேலை கிடையாது. வெறும் உணர்வுகளே செயல்படுத்தும். உணர்வுகளே எல்லா விஷயத்தையும் சாதிக்கும். அவங்க வாய் திறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஞானிகள் எல்லாம் ஏன் அதிகமாக பேசுறது இல்லைன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? புரியுதுங்களா? ஏன்னா அவங்க நினைச்சாலே நடக்கும், அவங்க உணர்ந்தாலே அது செயலாகும். இந்த வல்லமையெல்லாம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? அந்த தியானத்தில் இருந்து தான் கிடைக்குது. ஓகேங்களா?
நீங்கள் ரெகுலராக அந்த தியானத்தை கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்ககிட்ட இறை அருளே வெளிப்படும். உங்கள் வாக்கே அருள் வாக்காக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி இன்னும் நம்ம நிறைய அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.